ஒரு பெரியவர் வந்தாருங்க. ஒரு வயது மூத்தவர், ஒரு 65 வயசு இருக்கும் அவருக்கு. வந்திருந்தார். வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக உட்காந்துட்டு இருந்தார். நான் கேட்டேன், ஐயா என்னங்கய்யா விஷயம், என்னங்கய்யா? அம்மா என் பிள்ளை பிறக்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டம்மா. ஏன்னா 5 வருஷம் கழித்து பிறந்துச்சு, ஊருக்கெல்லாம் ஸ்வீட் கொடுத்தேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தான். சரி, அப்புறம் வளர்ந்து ஆளாச்சு, கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் எனக்கு என் பிள்ளைக்கும் பேச்சு வார்த்தையே இல்லைம்மா. ஏன்னா என் சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாம்மா. நான் எது சொன்னாலும் எடக்கு முடக்காக பேசுகிறான். அது எதிர்ச்சி பேசுகிறானே தவிர அது கொஞ்சம் கூட அப்பா எதுக்கு சொல்கிறாரு, ஏன் சொல்கிறாரு அக்செப்ட் பண்ணி போக மாட்டேங்கிறான். எனக்கு மனசு வேதனையாக இருக்குமா. நான் எவ்வளோ காலமாக இருப்பேன், கொஞ்ச நாள் வரைக்கும் பிள்ளைக்கிட்ட பேசலாம், சந்தோஷமாக இருக்கலாம்னா எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். நான் சொன்னது தான் சட்டம், செஞ்சது தான் அப்படின்றார். சரிப்பா உன் இஷ்டம், நீ எதை வேணாலும் பண்ணு அப்படின்னா கூட சரி, ஏறெடுத்து பார்க்கறது இல்லைம்மா. ஆனால் எங்கள் வீட்டில் தாம்மா இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐயா வருத்தமாக இருந்தார். ஐயா எல்லாம் சரியாயிடுங்க ஐயா, ஏதோ அவர் மன கஷ்டத்தில் இல்லை வேலை பிஸியில் இருந்திருப்பார், அதனால் அப்படி இருந்திருப்பாருங்க ஐயா, எல்லாம் சரியாயிடும், உங்களை விட்டுட்டு வேறு யார்கிட்ட போய் பேச போகிறாரு, வந்துடுவாருங்க ஐயா, பேசுவார் அப்படின்னா. ஒரு 6 மாதம் ஆச்சுங்க, அவர் இறந்துட்டார். இறந்துட்ட பிறகு அந்த பிள்ளை அவங்க அப்பா இறந்த பிறகு செய்யக்கூடிய சடங்குகள் 11 நாள் செய்ய வேண்டியது செஞ்சு, அதுக்கப்புறம் அந்த 11ஆவது நாள் காரியம் செஞ்சு, அந்த கறி சாப்பாடு போட்டதுலேருந்து ஜாம் ஜாம் ஜாம்னு படையல் போட்டதுலேருந்து எல்லாமே செய்கிறார். செஞ்சுட்டு நானும் பார்க்குறேன், சரி ஓகேன்னு. ஒரு வருஷம் ஆச்சு. பெருசாக படம் போட்டு ஒரு அந்த நியூஸ் பேப்பரில் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் போட்டு கண்ணீர் அஞ்சலின்னு சொல்லிட்டு அப்படி போட்டு இப்படி எல்லாருக்கும் அன்னதானங்கள் போட்டு எல்லாம் செய்கிறாரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, உயிரோடு இருக்கும்பொழுது தாய் தந்தையை பார்க்காத பிள்ளை இறந்த பிறகு நீ எத்தனை பேருக்கு படையல் போட்டு என்ன பிரயோஜனம்னு நான் கேட்குறேன். நான் உயிரோடு இருக்கும்போது அவர் மனசு குளிர வைக்கவே இல்லையே, அவர் ஏங்கினாரே, தான் பெத்த பிள்ளை கொஞ்சமாவது என்கிட்ட பேசாதா, என்கிட்ட இருக்காதா, அவன் என்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டான்னு எத்தனை நாள் அவர் ஏங்கியிருப்பார். இன்னைக்கு அவர் இறந்த பிறகு நீ இவ்வளோ பண்ணியும் அவர் இவ்வளோ செய்கிறாரு, செஞ்ச பிறகு அந்த ஆத்மா எப்படி ஏறிட்டு பார்க்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு என் மனசில் தோணுதுங்க அது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உயிரோடு இருக்கும்போதே உங்களுக்கு அப்பா திட்டினாரோ திட்டல, அவர் வயசானவர், நம்ம இந்த வயசுக்கே நம்ம அவ்வளோ பேசும்போது அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கும். உங்களால் கேட்க முடியல, உங்களால் செய்ய முடியலன்னா அட்லீஸ்ட் உட்காந்து கேட்டுட்டு ஆ சரிப்பா ஓகேப்பா அப்படின்ட்டு போங்களேன். அதுக்காக பேசாமே விட்டுறது, ஒரே வீட்டுக்குள்ளே இருந்த ஒருத்தர் ஒருத்தர் பார்க்காம முகம் பார்க்காம தள்ளி போகிறது, அதுக்கப்புறம் அவர் இறந்த பிறகு நீங்கள் அத்தனையும் செஞ்சும் அந்த ஆத்மாவுக்கு போய் சேராதுங்க. அதனால் உயிரோடு இருக்கும் பொழுதே அப்பா அம்மாவை நேசிங்க. அது எவ்வளோ வயசாக இருந்தாலும் அவர் உங்கள் அப்பா அம்மா, உங்களை பெத்தெடுத்தவர், இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தவர். அதனால் தயவு செய்து இருக்கிற பெற்றவங்களை கொஞ்சம் அன்பாக, அவங்க என்ன கடிஞ்சு என்ன பேசினாலும் சரி, நீங்கள் எப்போ செய்கிற கடமைகளை மனசார நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. இறந்த பிறகும் அந்த ஆத்மா உங்களை விட்டு எங்கேயும் போகாது. உங்களுக்குரிய அத்தனை கிஃப்ட்டும் டபுள் மடங்காக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சேர்க்குங்க.